காலைதோறும் புதியவை. மெய்யான கணக்கு. நவம்பர் 12. ஆதலால் நம்மில் ஒவ்வொருவனும் தன்னை குறித்து தேவனுக்கு கணக்கு ஒப்புவிப்பான். ரோமர் 14:12. ஒரு மனிதன் சுவிட்சர்லாந்து நாட்டிற்கு சுற்றுலா சென்றான். பல இடங்களையும் சுற்றி பார்த்துவிட்டு மலைப்பாங்கான ஓரிடத்திற்கு வந்தான். அங்கே பூத்து குலுங்கும் மலர்கள் நிறைந்த தோட்டம் இருந்தது. அதின் அழகிய வீடு. வேறெந்த வீடும் இல்லாதிருந்தபடியால் அந்த வீட்டின் கதவை தட்டினான். ஒரு வயதான மனிதன் கதவை திறந்து இவனை அன்புடன் உள்ளே அழைத்து அமர வைத்தான். சுற்றுலா பயணி இந்த மனிதனை ஆச்சரியத்துடன் பார்த்து, உன் வீடும் தோட்டமும் மிக அழகாக இருக்கின்றன என்றான். வயதானவர், ஐயா, இந்த வீடும் தோட்டமும் எனக்கு சொந்தமானதல்ல, என் எஜமானுக்கு சொந்தமானது என்றான். அந்த பயணி அவனிடம், உன் எஜமான் எங்கிருக்கிறார்? எப்போது வருவார்? கடைசியாக எப்போது வந்தார் என்றான். தோட்டக்காரன், 3 ஆண்டுகளுக்கு முன்பு ஒரு முறை வந்தார். பயணி மிக ஆச்சரியமாக, உன் எஜமான் 3 ஆண்டுகளாக வரவில்லை, எப்போது வருவாரென்றும் தெரியாது. ஆனால் நாளை வருவது போல் தோட்டத்தை தயார் நிலையில் வைத்திருக்கிறாயே என்றான். தோட்டக்காரன் அவனை பார்த்து, நீங்கள் தவறாக நினைக்கிறீர்கள். நாளை அல்ல, இன்று வரக்கூடும் என்று நினைத்து ஆயத்தமாக வைத்திருக்கிறேன். என் ஆண்டவன் வர நாள் செல்லும் என்ற சிந்தனை கிறிஸ்தவ வாழ்க்கையின் மிகப்பெரிய ஆபத்தாகும். இன்று தேவனுடைய சத்தத்தை கேட்பீர்களாகில், நாம் விசுவாசிகளான போது இருந்ததை காட்டிலும் ரட்சிப்பு மிக அருகில் இருக்கிறது என்பதை உணர்ந்து அவரை எதிர்கொள்ள ஆயத்தமாகுங்கள். எபிரேயர் 4:13. அவருடைய பார்வைக்கு மறைவான சிருஷ்டி ஒன்றுமில்லை. சகலமும் அவருடைய கண்களுக்கு முன்பாக நிர்வாணமாயும் வெளி அரங்கமாயும் இருக்கிறது. அவருக்கே நாம் கணக்கு ஒப்புவிக்க வேண்டும். உக்கிரானக்காரர்களே, உங்கள் எஜமான் இன்று வருவாராகில் உங்களை எந்த நிலையில் கண்டுபிடிப்பார்? உக்கிரானக்காரர்களாகிய நாம் உண்மையுள்ளவர்களாக காணப்படுவது அவசியம். உண்மையாகவே ஆயத்தமுள்ளவர்கள் எல்லாவற்றிலும் மேன்மையானவைகளை நோக்கி நல்லவைகளை செய்து நன்மையானவைகளை தேடி உழைப்பவர்கள் எப்பொழுதும் ஆயத்தமாயிருப்பார்கள். ஜெபம். பரம தகப்பனே, குமாரனுடைய வருகைக்கு நாங்கள் ஆயத்தப்பட கிருபை செய்வீராக. ஆமேன்.